அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் ஒரு அர்த்தமுள்ள மார்க்கம் ஆகும். இதில் நமக்கு சொல்லப்பட்ட சட்டங்கள், அறிவுரைகள் அனைத்தும் பகுத்தறிவு நிறைந்ததாகும். இஸ்லாத்தில் மூட நம்பிக்கை என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் இதை புரியாத முஸ்லிம்களில் சிலர் மூட நம்பிக்கைகளையும் மார்க்க விரோத காரியங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். இஸ்லாத்தில் எவ்வித சிறப்பும் கூறப்படாத தினங்களை சிறப்பாக கருதுவதும், எவ்வித குறையும் கூறப்படாத தினங்களை கெட்டதாக கருதுவதும் இவர்களின் நிலையாக உள்ளது. இவர்களின் மூட நம்பிக்கைகளில் ஒன்றுதான் ஸஃபர் மாதத்தை பீடையாக கருதுவதாகும். இந்த மாதம் முழுவதும் பீடைகள் நிறைந்த மாதம் என்று இவர்கள் நம்புகின்றனர். இம்மாதத்தில் திருமணம், கடை திறப்பு, வீடு குடிபுகுதல் போன்ற காரியங்கள் எதையும் செய்யக்கூடாது என்று கூறுகிறார்கள். இத்தகைய நம்பிக்கை அறியாமை கால மக்களின் நம்பிக்கை போன்றதாகவே உள்ளன. இதைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். உங்களுக்கு முன்னுள்ளோரை நீங்கள் ஜானுக்கு ஜான், முழத்திற்கு முழம் பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பு பொந்தில் நுழைந்தாலும் நீங்களும் அதில் நுழைவீர்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். ஸஃபர் மாதத்தின் இறுதி புதன் கிழமையை ஒடுக்கத்து புதன் என கூறி அத்தினத்தில் பீடையை போக்குகின்றோம் என்ற பெயரில் பல அனாச்சாரங்களை மக்கள் அரங்கேற்றுகிறார்கள். அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். கொழுக்கட்டை செய்து அதை பீடை பிடித்தவர்களின் தலையில் கொட்டுவது, கடல், ஆறுகள் போன்ற நீர் நிலைகளுக்கு சென்று நீராடுவது, புல்வெளிகளுக்கு சென்று புல் மிதிப்பது, சில அரபி வார்த்தைகளை மாவிலையில் எழுதி அதை கழுவி குடிப்பது, இத்தகைய பிதுஅத்தான காரியங்களை மக்கள் அரங்கேற்றுகின்றனர். பீடை தினம் இஸ்லாத்தில் உண்டா என்பதை பார்ப்போம். ஸஃபர் மாதத்தை மக்கள் பீடையாக கருதுவது போல் நபிகளார் காலத்தில் வாழ்ந்த அறியாமை கால மக்கள் ஸஃபர் மற்றும் சவ்வால் ஆகிய மாதங்களை பீடையாக கருதி வந்தனர். இத்தகைய மூட நம்பிக்கைகளை நபி அவர்கள் உடைத்தெறிந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகையில், தொற்று நோயும் பறவை சகுனமும் ஸஃபர் பீடை என்பதும் கிடையாது என நபி அவர்கள் கூறினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சவ்வால் மாதத்தில் மணந்து கொண்டார்கள். அந்த மாதத்திலேயே என்னுடன் உறவையும் தொடங்கினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியரில் என்னை விட நபிகளாருக்கு அதிக நெருக்கத்திற்குரியவர் யார் என்றும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள். மக்கள் பீடையாக கருதி வந்த மாதத்தில் திருமணம் முடித்து நபியின் மனைவிமார்களிலேயே ரசூலுல்லாஹ்வின் விருப்பத்தை அதிகம் பெற்றவர்களாக இருக்கிறேன் என்று சொல்வதன் மூலம் அன்றைய மக்களின் தவறான நம்பிக்கையை தவிடுபொடியாக்கி இத்தகைய மூட நம்பிக்கையை தகர்த்தெறிந்திருக்கிறார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என பிரிப்பது அல்லாஹ்வை குறை கூறுவதை போன்றதாகும். அல்லாஹ் கூறுவதாக நபி அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மகன் என்னை நோவினை செய்கிறான், நானே காலமாக இருக்க அவன் காலத்தை திட்டுகிறான். என் கையிலேயே ஆட்சி உள்ளது, இரவு பகலை நானே புரட்டி வருகிறேன் என அல்லாஹ் கூறுவதாக நபி அவர்கள் கூறினார்கள்.
ஸஃபர் மாதத்தை பீடையாக கருதுவது பிற மதத்தினரின் நம்பிக்கைக்கு ஒப்பாக அமைந்துள்ளது. இத்தகைய நடைமுறைகளை குறித்து நபியவர்கள் கடுமையாக எச்சரித்தும் உள்ளனர். யார் பிற மத மக்களுக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவரும் அவர்களைச் சேர்ந்தவரே என நபியவர்கள் கூறினார்கள். இஸ்லாத்தில் சொல்லப்படாத காரியங்களை செய்வோர் நரகத்திற்கு உரியவர்கள் என நபியவர்கள் எச்சரிப்பதை பாருங்கள். செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வின் வேதமாகும். நேர்வழியில் சிறந்தது முஹம்மதின் வழியாகும். காரியங்களில் மிகவும் கெட்டது புதிதாக ஏற்படுத்தப்பட்டதாகும். புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை அனைத்தும் வழிகேடாகும். வழிகேடு அனைத்தும் நரகத்திற்கு உரியவையாகும். இவ்வாறு நபியவர்கள் விளக்கி இருந்த போதும் இத்தகைய மூட பழக்கங்கள் பின் வந்தவர்களால் நுழைக்கப்பட்டு விட்டன. இத்தகைய கண்மூடி பழக்கங்கள் மண்மூடி போய் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் நாம் பின்பற்றி மறுமையில் வெற்றி பெறும் நல்வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.